பெண்கள் ஆண்களுக்கு ஒரு சோதனை நபி சோதித்தான் இதை கொண்டு நபி யூசுஃபை சோதித்தவன் என்னையும் உங்களையும் சோதிக்க மாட்டானா யார் பாரபட்சம் இதில் எல்லோரையும் சோதிப்பான் இந்த சோதனையை கொண்டு நபி யூசுஃபை எப்படி எல்லாம் சோதிக்கிறான் பாருங்க தன்னை அரவணைத்தவர் தன்னை வளர்த்தவர் வார்த்தெடுத்தவர் அடைக்கலம் கொடுத்தவர் தன்னை தாய் என்று மகன் என்று அறிமுகப்படுத்தியவர் தன்னுடைய மனைவியிடத்திலே அந்த பெண் யூசுஃபின் அழகால் ஈர்க்கப்பட்டு ஒரு முறை வேறு வழி தெரியாமல் எல்லா கதவுகளையும் அடைக்கிறாள் அடைத்து நம்ம யூசுஃபை பார்த்து சொன்னார் ஹை டெலக் என்னோடுவா என்னோடு வா எப்போதும் அந்த அழைப்பை அழைக்கக்கூடிய அழைப்பு தான் நம்ம உணர்ந்தார் இந்த பெண் அழைப்பு எஜமானி அழைத்தால் வந்திருக்க வேண்டும் ஆனால் நீ இப்போது அழைக்கக்கூடிய அழைப்பு வேறு நீ தான் உலக காரியங்களில் எதற்கு அழைத்தாலும் உனக்கு கட்டுப்படுவேன் ஆனால் இப்போது என் எஜமானன் வேறு அவன் இட்ட கட்டளை வேறு நீ அழைக்கக்கூடிய அழைப்பு வேறு ஹை என்னோடு வந்துவிடு முதலாவது சொன்னார்கள் இரண்டாவது ஒரு வார்த்தை சொன்னார்கள் இந்த இரண்டும் தான் என் வாலிபர்களே என் ஆண்களே உங்களுடைய ஆசையை கட்டுப்படுத்தும் பெண்கள் மீது பெண்கள் மீது உங்களுடைய பார்வை விழுவதை விட்டு சொன்னார்கள் சொன்ன யூசு கால கால சொல்லுங்கள் கொடுத்தால் அவர்கள் சொன்னார்கள் பெண்ணு உன்னை விட்டு அல்லாஹ் என்னை பாதுகாக்கட்டும் உன்னை விட்டு அல்லாஹ் என்னை பாதுகாக்கட்டும் ரசூலுல்லா சொன்னார்கள் அதையே தங்களுடைய வார்த்தையால் ரஜுலுன் தலபத்துஹு இம்ரத்துன் ذاتு மன்சிபின் வ ஜமாலின் فقال انني اخاف الله வீரமது கண்ணியமது கண்ணியமுள்ள மனிதனாக வாழ் ஒரு பெண்ணின் அழகிற்கு கோலையாக மாறிவிடாதே ஆணே உன் கண்ணியம் அதில் இருக்கிறது உன் வீரமதில் அதில் இருக்கிறது உன் ஆண்மை அதில் இருக்கிறது பார்க்கும் பெண்களை எல்லாம் பார்ப்பதோ கவர்ந்திருக்கும் பெண்களிடத்தில் எல்லாம் பழகுவதோ அவர்களிடத்தில் தன்னுடைய இச்சையை தீர்ப்பதோ அழகா ஆண்மையா கண்ணியமா வீரமா அது கோலை வீரன் யார் காலமா வீரன் யார் அழகுள்ள குடும்பம் உள்ள ஒரு பெண் தன்னை தவறான இச்சைக்கு அழைக்கும் போது அது முதலாவதாக இருந்தாலும் இறுதிக்காக இருந்தாலும் முதலாவது பேச ஆரம்பிச்சாலும் சரி அல்லது கடைசியில் கொண்டு போய் விட்டாலும் சரி அவர் சொல்லுவார் பயந்தவன் நான் நண்பனுடைய பார்வையில் இருந்து மறைக்கலாம் என் பெற்றோருடைய பார்வையிலிருந்து மறைக்கலாம் என் உறவினருடைய பார்வையிலிருந்து மறைக்கலாம் என் பார்வையில் பார்வையிலிருந்து எப்படி மறைப்பேன் அவனை பயப்படுகிறேன் நான் என்று சொல்லக்கூடியவனுக்கு இந்த வீரனுக்கு இந்த கண்ணியம் உள்ளவனுக்கு நாளை மறுமையில் அல்ல அரிசின் நிழலை அழிப்பாள் சொன்னார்கள்

என் கண்ணியன் எனக்கு கண்ணியத்தோடு வாழ்வை தந்திருக்கிறான் ஒருபோதும் மனிதம் இழைப்பவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் யாரை சொல்கிறார்கள் அறிஞர்கள் விளக்கம் சொன்னார்கள் எஜமானன் என்று சொன்னது அந்த அமைச்சரை உன் கணவன் எனக்கு கண்ணியத்துடைய வாழ்வை வந்த வீட்டில் தந்திருக்கிறான் அவனுக்கு அநீதம் இழைத்தால் அவனுக்கு துரோகம் இழைத்தால் அவனுக்கு சொந்தமான உறவை நான் எனதாக்கினால் செய்யமாட்டேன் இழைப்பவன் ஒருபோதும் வெற்றி பெற மாட்டான் இது ஒரு பெண்ணின் மீது ஒரு ஆண் பார்க்கக்கூடிய கண்ணியத்தின் பார்வை இந்த உலகம் பெண்களை எப்படி பார்க்கிறது எப்படி பார்க்கிறது ஒரு காமத்தின் பொருளாக இச்சையை தீர்க்கக்கூடிய பெரும் சடலமாக உலகம் பார்க்கிறது இந்த உலகம் இசையை அனுமதிக்கிறது இசையை ஊக்குவிக்கிறது அந்த இசையிலெல்லாம் பாருங்கள் பெண்களை அவர்கள் வார்த்தைகளால் எப்படி கொச்சப்படுத்துகிறார்கள் என்று தன் பொருளை விற்பதற்கு ஒரு பெண்ணின் கவர்ச்சியை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்று அவர்களுக்கு தேவை தன் பொருள் விலை போக வேண்டும் அதற்கு தேவை ஒரு கவர்ச்சியான உடம்பு அவ்வளவுதான் அதற்கு உயிர் இருக்கிறது மதிப்பிருக்கிறது உணர்வு இருக்கிறது அதை பற்றி எல்லாம் அவர்களுக்கு கவலை கிடையாது பெண்களும் தங்களை அல்ல பாதுகாத்தவர்களை தவிர அப்படித்தான் உலகத்திற்கு காட்ட விரும்புகிறார்கள் தங்களை ஒரு சடலமாக கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு பொருளாக கவர்ச்சியாக அறிமுகப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் நம்ம யூசுப் பார்த்தார்கள் அந்த பெண்ணை ஒரு கண்ணியத்தின் பார்வையோடு உன் கணவனுக்கு சொந்தமான ஒருபோதும் அந்த சொந்தமான பெண்ணுக்கு மூலமாக நான் வெற்றி பெறுபவனாக மாற முடியாது அசோல்லா விடத்தில் ஒரு வாலிபர் வந்தார் வந்து கேட்டார் யார் ரசூல் அல்லா என்னால் முடியலை விபச்சாரத்தின் அனுமதி எனக்கு கொடுங்கள் என்று கேட்டார் யாரிடத்தில் யாரிடத்தில் எதற்கு கேட்டார் எதற்கு கேட்டார் ஒரு வாலிபர் வந்து கேட்கிறார் நபியிடத்தில் நபி கோபப்படல திட்டல ஏசல அடிக்கல ஹராம செய்வதற்கு நபியிடத்தில் அனுமதி கேட்கிறார் இன்னைக்கு ஹலால செய்யறதுக்கு வீட்டில் போய் அனுமதி கேட்டால் என்ன சொல்லுவாங்க எதை சொல்ற பாப்பமாண்ட போய் என் பெற்றோரே உலகம் கெட்டு சீலா போச்சு எங்க திரும்பினாலும் பெண்கள் எங்க திரும்பினாலும் கவர்ச்சி என்னால முடியல ஹலாலா திருமணம் செஞ்சு கொடுங்கன்னு போய் கேட்டானு சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா இல்லையா அங்க இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கு கை ஒருத்துக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க இப்பவே என்ன அவசரம் இந்த வயசுல என்ன கல்யாணம் இப்பவே உனக்கு இதெல்லாம் கேக்குதா கேப்பாங்களா இல்லையா அல்ல பாதுகாக்க வேண்டும் இந்த வார்த்தைகளே இல்ல அல்ல பாதுகாக்க வேண்டும் ஹலாலை செய்வது இன்று சிரமம் ஹராமை செய்வது எளிது அப்படியே இல்லையா தம் பிள்ளைக்கு பேஸ்புக்ல இன்னொரு பையனோட கனெக்ஷன் இருக்கு பரவாயில்லை காலம் தம் பிள்ளை இன்னொரு ஆளோட பைக்ல போறா பரவாயில்லை காலம் தப்புள்ள ஹிஜாப் போடாம ஆண்களோட பழகிட்டு இருக்கா பரவாயில்லை உலகம் அப்படித்தான் திருமணம் செய்யணும் வந்து கேட்டா எந்த உலகத்தில் எந்த சமூகத்தில் ஹலால் சிரமமாகுமோ அந்த சமூகத்தில் ஹராம் லேஸ் ஆகும் ஹராம் லேஸ் ஆகும் இன்னைக்கு பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் வைக்கிறதுலாம் சிரமமான காரியம் அத்தா வாலிபர்கள்ட்ட கேட்டு பாருங்க ஒரு ஆடு எஸ் எஃப் கோர்ஸ் கொடுத்தா போதும் அவரு முடிவு வரைக்கும் போயிடுவாரு அவ்வளவு எளிதான காலம் லிவிங் டுகெதர் நடக்குதா இல்லையா ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமணம் செய்யாமல் வாழக்கூடிய வாழ்க்கை நம்ம நாட்டில் நடக்குதா இல்லையா திருச்சியில இருக்க எனக்கு தெரியல சென்னையில கல்லூரிகள் இதெல்லாம் சாதாரணம் இருக்கீங்களா இல்லையா சென்னையில படிக்கூடிய யாரா இருக்கீங்களா சாதாரணம் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமண உறவில்லாமல் சேர்வது சதாம் செய்யறது கல்யாணம் முடிக்க முடியல ஒரு பெண்ணு மேல ஆசை இருக்கு திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறோம் வீட்டில் அனுமதி இல்லை கையில் காசு இல்லை வசதி இல்லை செல்வம் இல்லை ஆனா அந்த பெண்ணோட பேசணும் பலகனும் அதுக்காக செய்வியா உலகத்திற்கு பயந்து ஹராமை செய்வாயா ஒரு பெண் மீது விருப்பம் கொண்டால் அனுமதி உண்டு ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அனுமதி உண்டு அந்த பெற்றோரிடத்தில் சென்று அனுமதியை பெற்று ஹலாலான முறையில் திருமணம் செய்ய முடியும் என்றால் திருமணம் செய் எந்த வயதில் இருந்தாலும் ஆனால் ஹலாலை செய்வது சிரமமாக இருக்கிறது என்பதால் ஹராமில் துளைத்து மரணத்தின் போது ஹராமில் விடாது மூத்தா போன ரெண்டு நாளைக்கு பிறகு உன்னை பத்தி பேச மாட்டாங்க ஆனால் உன் பாவம் உன்னோடதான் இருக்கும் எது உனக்கு முக்கியம் யாருடைய சட்டம் முக்கியம் யாருடைய அனுமதி முக்கியம் என்பதை பார் அதற்காக போராடு முயற்சி செய் ஹலாலை செய்வதற்கு எந்த எல்லை வரை சென்றாலும் தவறில்லை ஆனால் ஹராமை செய்வதற்கு பேஸ்புக்கில் போய் ஒரு சின்ன கிளிக்கை கிளிக் வச்சாலும் போகாத

சகோதரியோடு ஒரு மனிதன் விபச்சாரம் செய்வானா உன் சாட்சியோடு மாமியோடு கேட்டார் என்ன பேசுகிறீர்கள் சொன்னார்கள் நீ விபச்சாரம் செய்ய நினைக்கக்கூடிய ஒரு பெண் இன்னொருவரின் தாய் இன்னொருவரின் மனைவி இன்னொருவரின் மகள் இன்னொருவரின் சகோதரி எப்படி உன் சகோதரி இடத்தில் உன் தாய் இடத்தில் உன் சாட்சியிடத்தில் உன்ன உன் உன் குடும்பத்தில் பிறந்தவர்களிடத்தில் செய்து அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் அவர்களுக்கும் அநீதம் செய்வதை நீ பயப்படுவாயோ அதுபோல் அந்த பெண்ணும் இன்னொரு தந்தைக்கு பிறந்த குழந்தை இன்னொரு கணவனின் மனைவி இன்னொரு சகோதரனின் சகோதரி அவர்களுக்கு அநீதம் செய்வதை எப்படி விரும்புவாய் இந்த பார்வையோடு பார் பெண்ணை ஒரு கண்ணியம் உள்ள படைப்பாக கருது உனக்கு சமம் உள்ள படைப்பாக கருது உனக்கு எந்த உணர்வு இருக்குமோ கண்ணியத்தில் மரியாதையில் அதுபோல் ஒரு பெண்ணை பார் கண்ணியத்தோடு மகிழ்வோடு ஒரு கவர்ச்சி பொருளான பார்வையாக உன் பார்வையில் ஒரு பெண்ணை நீ பார்த்துவிட்டால் உன் ஆண்மை கதை இழுக்கு நம் யூசுஃபதை பார்க்கவில்லை